அனைவருக்கும் வணக்கம். வரவேற்பது Packiam Payanulla thagavalgal. இன்றைய பயனுள்ள தகவல்கள் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்திர பதிவுத்துறையில் ஒரு நியூ அப்டேட் தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்டேட் பார்த்திங்கன்னா எல்லாரும் வரவேற்கக்கூடிய ஒன்றாகவே இருக்குது. கடந்த 2 வருடங்களாகவே தமிழக அரசு பார்த்திங்கன்னா நிறைய உதவிகளை மக்களுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா மக்களாகவே தங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யுமாறு நிறைய திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரியாக மக்களே தங்களது நிலம் வாங்குவதாக இருக்கலாம், வீடு வாங்குவதாக இருக்கலாம், இந்த திட்டங்களை மக்களை தாங்களே பதிவு செய்வதற்கான திட்டம் தான் இந்த திட்டம். அது என்ன அப்படின்றத முழுமையாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்தடையும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பத்திர ஆவணங்களை பதிவு செய்யும் போது அது தொடர்பாக தடைகள் ஏதாவது உள்ளனவா என்பதை சார்பதிவாளர்கள் சரிபார்ப்பது அவசியமாகும். அந்த மாதிரி தான் இதுவரை நடைமுறையில் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இது போன்ற ஆவணங்கள் தாக்கல் செய்யப்படும் போது வேறு சார்பதிவாளர் அலுவலகத்தில் தடையேதும் உள்ளதா என்பதையும் டிஐஜி அலுவலகம் வாயிலாக சரிபார்க்கப்பட வேண்டும் என்பதும் நடைமுறையில் இருந்து வந்து கொண்டிருந்தது. இதற்காக பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு இடையே கடித போக்குவரத்து தான் இருந்தது. ஆனால் இந்த கடித போக்குவரத்து தாமதமாக ஏற்பட்டதாக புகார் எழுந்து கொண்டிருந்தது. இதனை முறைப்படுத்தவே ஆன்லைன் பத்திரப்பதிவுக்கான ஸ்டார் 2.0 சாஃப்ட்வேரில் உரிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டன. பத்திரப்பதிவு பணிகளை கணினி மயமாக்க ஸ்டார் என்ற சாஃப்ட்வேர் கடந்த 2000 ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இரண்டாம் கட்டமாக ஸ்டார் 2.0 என்ற சாஃப்ட்வேர் உருவாக்கப்பட்டு கடந்த 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி முதல் அமலுக்கு வந்தது. இதனால் பத்திரப்பதிவில் பெரும்பாலான பணிகள் அனைத்துமே ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டன. ஆன்லைன் முறை சொத்து பரிமாற்றம் தொடர்பான விவரங்களை ஆன்லைன் முறையில் சரிபார்த்து பதிவுக்கு நேரம் ஒதுக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் வந்தால் பத்திரப்பதிவு முடிந்து சில மணி நேரத்தில் பத்திர பிரதிகளும் வழங்கப்படுகின்றன என்றும் வில்லங்க சான்றிதழ்களையும் எளிதாக பெறக்கூடிய இந்த வசதிகள் பொதுமக்களால் பெரிதும் வரவேற்கப்பட்டதாக இருந்தது.
இந்த திட்டம் சிறப்பாக கை கொடுத்த நிலையில் பத்திரங்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்து முக்கியமாக சர்வர் மேம்பாட்டு பணிகளுக்கு அவசியம் எழுந்துள்ளது என்றே கூறலாம். எனவே நடைமுறை ரீதியாக பல்வேறு மாற்றங்கள் தேவைப்படுவதை கருத்தில் கொண்டு ஸ்டார் 3.0 என்ற புதிய சாஃப்ட்வேர் தேவை தயாரிப்பது என்றும் முடிவு செய்யப்பட்டது. இதற்கான பணி விரைவில் துவங்கப் போவதாகவும் தகவல்கள் வெளிவந்தவாறே இருக்கின்றன. அதாவது பார்த்திங்கன்னா, இதுவரை நம்ம பத்திர ஒரு வீடு முடிக்கணும் அல்லைன்னா நிலம் வந்து நம்ம பெயரில் வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து நம்ம போக முடியாது. ஆக்சுவலி டாக்குமெண்ட் ஆஃபீஸ் போகணும். டாக்குமெண்ட் பத்திர எழுத்தகம் அந்த ஆஃபீஸில் போய் நாம் வந்து சில ஆவணங்களெல்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்து அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொண்டு நம்ம வந்து இதை ஒப்படைச்சிட்டு இருந்தோம். அங்கே தான் பார்த்திங்கன்னா நம்ம பெயரில் வந்து அந்த நிலம் வீடு எல்லாமே பதிவாகி கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அந்த பத்திர எழுத்தகம் டாக்குமெண்ட் ஆஃபீஸ் நம்ம வந்து போக வேண்டியதில்லை. வழக்கறிஞர்களை சந்திக்கும் பணியோ அல்லது அந்த எழுத்தர்களை சந்திக்க வேண்டியதில்லை. இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு பணமும் மிச்சம் என்றே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நேரமுமே நமக்கு வந்து மிச்சமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த திட்டம் வந்து மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறதுனால தமிழக அரசுக்கு வந்து மக்கள் வந்து நன்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. வாங்க இன்னும் கூட நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சட்டப்பேரவையில் அறிவிப்பு. இதற்கான அறிவிப்பு நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டசபையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட பதிவுத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: கடந்த 2023-24 ஆண்டில் அறிவிக்கையின்படி ஸ்டார் 3.0 சாஃப்ட்வேர் தயாரிக்க 323.45 கோடி ரூபாய் நிதியை பயன்படுத்த அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. சாஃப்ட்வேர் தயாரிப்பதற்கான ஒப்பந்ததாரரை தேர்ந்தெடுப்பதற்கான டெண்டர் கோரும் நடவடிக்கைகள் துவங்கியுள்ளன என்று அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய சாஃப்ட்வேர் பயன்பாட்டிற்கு வந்தால் ஒரு பத்திரத்தை பதிவு செய்வதில் 95% பணிகள் ஆன்லைன் முறைக்கு மாறிவிடும் என்றும், அது மட்டுமல்லாமல் சார்பதிவாளர் அலுவலகத்தில்தான் சொத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்றில்லாமல் எங்கிருந்தும் எந்த அலுவலகத்திலும் பதிவு செய்ய வசதிகள் உருவாக்கப்படும் என்றே நம்பப்படுகிறது. எனவே பொதுமக்கள் வீடு, மனை பரிமாற்றம் தொடர்பான பத்திரங்களை எந்த சார்பதிவாளர் அலுவலகத்திலும் பதிவு செய்வது உள்ளிட்ட புதிய வசதிகளை பதிவுத்துறையில் விரைவில் நாமும் செயல்படுத்தலாம். ஸோ இந்த திட்டம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பயனுடைய ஒரு திட்டமாகவே இருக்கும். மக்கள் வந்து மிக எளிதாக பத்திரங்களை பதிவு செய்து கொள்வதற்கு தமிழக அரசால் ஏற்படுத்தப்பட்ட திட்டமாகும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதுவரை வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.